அவுது பில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்றைக்கி வந்து போன வாரத்து குறைய பாக்கியை நான் பேசுகிறேன், இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அப்புறம் ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரு அம்மா ஒரு பொண்ணு ஃபோன் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி பேசுகிறேன்னு தெரியல அப்படின்னாங்க. ஆனால் ஸ்ரீலங்காவில் வந்து மாத்தளைங்கிற ஊர், அந்த ஊருக்கு பேர் மாத்தளையாம். அப்புறம் அந்த பொண்ணு பேர் பஸ்மிதா. அப்புறம் வர்றக்க முறா, வர்க்க முறானா டிஸ்ட்ரிக்டான். அப்புறம் அந்த பொண்ணு நம்பர் வந்து 076 68 17 93 5, 076 68 17 93 5. இது வந்து ஸ்ரீலங்கா பொண்ணுடைய நம்பர், என் நம்பர்னு எடுத்துடாதீங்க. அதனால் அந்த பொண்ணுகிட்ட ஃபோன் பண்ணி என்ன செய்யணும் ஏது செய்யணும் நீ கேட்டுக்கம்மா, நான் அதனால் உன்னை சொல்லிட்டேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்க. சரி, அப்புறம் நேற்று என்ன பேசினேன் அப்படின்னா, போன வாரம் சுப்ஹானல்லாஹ் அபிஹம்திஹி அதத ஹல்கி ரிலா நப்சி பற்றி பேசினேன். அதோடைய அர்த்தத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எல்லா பாட்டையும் என்னது, சுப்ஹானல்லாஹ் அபிஹம்திஹி அதத ஹல்கி வரிலா நப்சி சினத்த அரிசகி வமிதாதா கலிமாத்திகி. இதோடைய அர்த்தம் வந்து எல்லா பாசையின் புகழும் உனக்கே, காடு கரையில் உள்ள எல்லாவற்றிலும் உள்ள புகழெல்லாம் உனக்கே, அரசு குர்ச்சியின் அலங்காரத்தின் புகழெல்லாம் அல்லாவுக்கே, அரசை சுமக்கும் மலக்குகளுடைய புகழெல்லாம் அல்லாவுக்கே, நானும் உன்னை அவ்வாறே புகழ்கிறேன்னு அர்த்தம். அதனால் அதை என்ன செய்யுங்க, ஒரு 3 தடவையாவது ஓதுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது மாற்ற எண்ணிக்கை இல்லாமல் நிறையா ஓதுங்க. அதில் நன்மை நிறைய அதிக நன்மை எல்லாம் தரானா. சரி, அப்புறம் யா பதி சமாவாத்தி யா பதி சமாவாத்தி யா கையு கையும் இன்னி அசலுக்கு அப்படின்னா இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் துவாவை கபுல் செய்கிறானா. ஒரு கிதாபில் இருந்துச்சு. எப்படின்னா யா பதி சமாவாத்தி யா கையு கையும் இன்னி அசலுக்கு. மறுபடியும் சொல்கிறேன், யா பதி சமாவாத்தி யா கையு கையும் இன்னி அசலுக்கு. அந்த துவாவில் அதை சேர்த்துக்குங்க. அப்புறம் சுபஹானல் மலிக்கில் குத்தூர், சுபானல் மலிக்கில் குத்தூர், சுபானல் மலிக்கில் குத்தூர்னா பரிசுத்தமான அரசரான அல்லாவை புகழ்கிறேன். இதெல்லாம் என்ன சொல்கிறேன், அல்லாவை புகழ்ந்துட்டு நான் துவா கேட்க சொன்னேன். அதோடைய குறை தான் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கேன். யாரும் விளங்கலைன்னு உளராதீங்க, புரியலைன்னு சொன்னேன் நினைக்காதீங்க. இதெல்லாம் எழுதி வச்சுட்டு நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாவை புகழ்கிற வார்த்தை தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன்.
பரிசுத்தமான அரசனான அல்லாவை புகழுன்னு அர்த்தம். என்னது? சுபஹானல் மலிக்கில் குத்துஸ்னா. அப்புறம் யா கையு கையும் அப்படின்னா நித்திய ஜீவனானவன். அதையும் யா கையு கைன்னு 3 தடவை 7 தடவை சொல்லுங்க. அப்புறம் யா கையு கையும் ஃபீ ரஹமத்திக்கு அஸ்தா இது. யா கையு கையும் ஃபீ ரஹமத்திக்கு அஸ்தா இது அப்படின்னா என்னன்னு பாருங்க. உன் பேர் அருள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நம்பிக்கை வைத்து துதிக்கிறேன். யா கையு கையும் ஃபீ ரஹமத்திக்கு அஸ்தா ஐது அப்படின்னா உன் பேர் அருள் மீது நான் நம்பிக்கை வச்சு உன்னை துதிக்கிறேன்னு அர்த்தம். அதையும் துவால சேர்த்துக்குங்க, எழுதி வச்சுக்கிறோங்க. அப்புறம் இன்னம ஐ இன்னம ஐய ச யகுதீனி, இன்னம ஐய ச யகுதீனி அப்படின்னா அல்லாஹ் என் கூட இருக்கிறான்னு அர்த்தம். அப்புறம் அலிப் லா மீம் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக்க, லாயிலா அலிப் லா மீம் லா இலாஹ இல்லா லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக்க, அதையும் சேர்த்துக்கிறோங்க. அப்புறம் ரப்பனா ஆத்தினா வித்ன்யா வஃபில் ஆகிர்தி ஹசனத்தன் வக்கினா அதாபனார், இதை வந்து 3 தடவை 4 தடவை சேர்த்துக்குங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் அதோடைய அர்த்தம் வந்து இம்மை மறுமைக்குள்ள எல்லா ஆபியத்தையும் கூட அல்ல, எல்லா நரகத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றுன்னு அர்த்தம். எதுக்குடைய அர்த்தம்? ரப்பனா ஆத்தினாவை அல்லாஹுமா ரப்பனா ஆத்தினா வித்ன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அதாபனார். அது வந்து என்ன அர்த்தம்? இம்மை மறுக்கில ஆபியத்தையும் கூட அல்ல, இம்மை மறுக்கில நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றலான்னு கேட்குறது அர்த்தம். சரி, அப்புறம் அல்லாஹ் மகபிர்லி வலில் மூமினீன வல் மூமினாத்தி. இது யார் அது அதிலே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நல்லா கவனிச்சுங்க. அல்லாஹும் மகபிரலி வலில் மூமினீன வல் மூமினாத்தி. அல்லாஹும் மகபிரலி வலில் மூமினீன வல் மூமினாத்தினா மூமினான ஆண் பெண் பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை வந்து கேட்டோம்னா எத்தனை முஸ்லீம் நாட்டில் இருக்காங்களே, 250 கோடி முஸ்லீம்கள் இருக்காங்களாம். அத்தனை பேருடைய பாவத்தை மன்னிக்கிறனால நம்ம கேட்கறனால நம்ம பாவத்தையும் மன்னித்து அதிக நன்மையை கொடுப்பான். அதனால் எழுதி படிச்சுக்கோங்க, துவா செய்யுங்க. அப்புறம் என் பாவத்தை விட உன் மன்னிப்பு மேலானது, என் பாவத்தை விட உன் மன்னிப்பு மேலானது, என் ஏழ்மையை விட உன் அருள்கொடை விசாலமானது, என் ஏழ்மையை விட உன் அருள்கொடை விசாலமானது, என் அமலை விட உன் ரகமத்து மேலானது, என் அமலை விட உன் ரகமத்து மேலானது. இதை வந்து கேட்டுக்குங்க துவாவில். அப்புறம் அல்லாஹும் மகுஜுருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி கைரம் மின்கா. நல்லா கவனிங்க. அல்லாஹும் மகுஜுருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி லுஃபுலி கைரம் மின்கா. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்ன? என் சோதனையில் கூலியை தருவாயாக, மேலும் அதற்கு சிறந்த வரக்கத்தையும் வழங்குவாயாகன்னு அர்த்தம். இதையும் கேட்டுக்குங்க. அல்லாஹும் மகுதுருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி கைரம் மின்கா. விளங்கலைன்னா திரும்ப திரும்ப போடுங்க, நான் நிறுத்தி தான் சொல்கிறேன், விளங்கும். அப்புறம் அப்புறம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுன். இது ரொம்ப பேர் பிழையாக சொல்லுவீங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுன். இது வந்து நாங்கள் திரும்பவும் உன்னிடத்துல வரக்கூடிய இருக்குன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இதையும் துவாவில் சேர்த்துக்குங்க. அப்புறம் ஹாமீம் லா என் சுரூன், ஹாமீம் லா என் சுரூன் சேர்த்துக்கிறணும். அப்புறம் யார் ரஸாக்கு யார் ரஸாக்குன்னு கேளுங்க. அப்புறம் அது வந்து படி அளிப்பவன், படி அளக்கிறவன் அர்த்தம். யா பாசித்துனா யா பாசித்து யா பாசித்துனா தாராளமாக கொடுப்பவனே. அப்புறம் யா வக்காபு பெரும் கொடையாளனே. யா வக்காபுனா என்ன அர்த்தம்? பெரும் கொடையாளன்னு அர்த்தம். அதையும் சேர்த்துக்குங்க. யா முகுத்தி அப்படின்னு, யா முகுத்தினா என்ன? மீன் ஜயிர் மீம் ஐஞ்சவர் முகு தோசர்த்தி முகுத்தி அப்படின்னா கேட்பதை கொடுப்பவனேன்னு அர்த்தம். அதையும் சேர்த்துக்கிறங்க. உன் நேசத்தையும் நீ யாரையெல்லாம் நேசித்தாயோ அதை அடைய செயல்படுத்த வழிகாட்டுறதா. உன்னுடைய நேசத்தையும் நீ யாரெல்லாம் நேசித்தாயோ அவருடைய நேசத்தை அடையும் செயல்பாட்டுக்கு நீ எனக்கு வழிகாட்டலான்னு கேளுங்க. இதெல்லாம் நான் துவா சொல்லி கொடுக்குறேன், என்னமோன்னு நினைக்காதீங்க. அப்புறம் எங்களுடைய இம்மை மறுமை விருப்பங்களை நோக்கி குன்னென்று ஆகிவிடு என்று சொல்லிவிடுவாயாக. எங்களுடைய இம்மை மறுமை விருப்பங்களை நோக்கி குன்னென்று ஆகிவிடும் என்று சொல்வாயாக. ஏன்னா அல்லாஹ் எதையும் படைக்கணும்னா குன்னென்று சொல்வானா, உடனே அது ஆயிருமா. அதனால என்ன சொல்கிறான், நம்மளையும் அதை நம்மளை சொல்லி கேட்க சொல்கிறான். என்ன சொல்கிறான்? எங்களுடைய இம்மை மறுமை விருப்பங்களை நோக்கி குன்னென்று ஆகிவிடுன்னு சொல்வாய், நம்மளை கேட்க சொல்கிறான். சரி கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் சொல்லி விடுவாயாக. உண்மையில் தக்காவும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறோம். யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய எல்லா ஹாஜத்தையும் இம்மைக்கும் மறுமைக்கும் நிறைவேற்றி வையல்லா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்புறம் கடனையும் கஷ்டத்தையும் வறுமையும் முசீபத்தையும் தூராக்கி வையல்லான்னு கேளுங்க. அப்புறம் உயிருள்ளவரை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்தமான வணக்கத்தை வணங்கும் பாக்கியத்தை எங்கள் குடு அல்லான்னு கேளுங்க. அப்புறம் மூமின் முஸ்லிமான ஆண் பெண் பாவங்களையும் உலக முஸ்லிம்களின் பாவங்களையும் மன்னிப்பாய் என்று மன்னித்து கிருபை செய்யல்லா என்று கேளுங்க. என் மக்களை என் கண்கள் குளிர்ச்சியாக்கி வைன்னு கேளுங்க. நம்மளுடைய மக்களை என்ன செய்யணுமா? நம்ம கண்கள் குளிர்ச்சியாக்கி வைனா கண்ணில் குளிர்ச்சியாக்குறது இல்லை, அது வந்து நல்ல விவாதத்தோட நல்லா நம்ம சொல்லி கேட்டு நம்மளை சந்தோஷப்படுத்தணும்னா இப்படி சொல்கிறது. என் மக்களை என் கண்கள் குளிர்ச்சியாக்கி வையன்னு கேட்கணும். அப்புறம் என்னை மன்னித்து கருணை காட்டலான்னு கேளுங்க. சரி, அப்புறம் அல்லாஹும் மகுபிரணி வருகம். இதை வந்து தஸ்மணி வச்சு ஆயிரக்கணக்காக ஓதுங்க. சும்மா இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் என்னை மன்னிச்சு எனக்கு கருணை காட்டுன்னு அர்த்தம். அப்புறம் லாகோல வலாக்கொத்த இல்லா பில்லா, அது சொல்லும்போது உன்னால் தான் மட்டும் முடியும் அல்லான்னு மனசுக்கு நினச்சிக்கோங்க. அப்புறம் லாயிலா இல்லாந்த சுபானக்க இன்னி குந்து மிளல் வாலிமீன், இதை வந்து அதிகமாக குரான் இது தத்து வச்சு ஓதுங்க. சும்மா இருக்கும்போது ஓதுங்க. அது என்ன அர்த்தம்? பரிசுத்தமானவன், வணக்கத்துரியவன், நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாக இருக்கிறேன், என்னை மன்னித்து விடலான்னு நம்முடைய அர்த்தம். அதை மனசில் ஓடி நீங்கள் அதை துவா செய்யுங்க, அதை ஓதுங்க.
சுபஹான் அல்லானா பரிசுத்தமானவன் நினைக்கணும். அப்புறம் அல்ஹம்துலில்லானா புகழெல்லாம் உனக்குன்னு நினைக்கணும். அல்லாஹ் அக்பர்னா என்ன அர்த்தம்? மிக பெரியவன் நினைக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ்னா அல்லாஹ் ஒருவன் என்று நினைக்கணும். சுபஹான் அல்லாஹி அபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹ் சொல்லி கொடுத்துட்டேன். யா அல்லாஹ் உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழ்கிறேன். இல்லை இல்லை, சுபஹான் அல்லாஹ் அபிஹம்தி சுபஹான் அல்லாஹ் அலீம்னா அல்லாஹ்க்கு இந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். என்ன வார்த்தை? சுபஹான் அல்லாஹி அபிஹம்தி சுபஹான் அல்லாஹில் அலீம். அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிறைய சொல்லுங்கள். அது மீசான் திராத்துல கனந்தி ஆயிடும். அது ஒரு தாளில் சுபஹான் அல்லாஹி அபிஹம்தின்னு எழுதி வச்சா நம்மளுடைய நன்மை தட்டு கனமாகி இறங்கிடுவான். அதனால என்ன அர்த்தம்? உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழ்கிறேன்னு அர்த்தம். அதனால அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதையும் சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒவ்வொரு தொழுகையிலும் 100 தடவை இதை ஒவ்வொரு தடவை 100 தடவை ஓதினா அதிக நன்மை கிடைக்கும். பரக்கத்து வேண்டும் என்று யார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது, எதை தொட்டாலும் முசிபத்தாக இருக்குது, பரக்கத்தே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, சுபு தொழுகும் போது ஒது செய்கிறோம்ல, ஒது செஞ்சுட்டு நம்ம ஓதுறதுக்குள்ளே என்ன செய்வான்? சைத்தான் மறக்க வச்சிருவான். அதனால நீங்கள் என்ன செய்யணும்? தொழுகை வீட்டில் ஒது செய்ய போகும்போதே எதையாவது ஒன்று ஞாபகத்துக்கு வைங்க. இதெல்லாம் என்னுடைய அனுபவம். நான் மறக்கனால உங்களுக்கு சொல்கிறேன், மறக்க வச்சிருவான் சைத்தான்ட்டு. அதனால் அதை என்ன செய்யணும்? நீங்கள் வந்து அதை அந்த ஒரு பொருளை வச்சிங்கன்னா அது வந்ததும் அதை ஞாபகம் உங்களுக்கு வரும். சுபான கல்லாம் பிஹம்திக்கு அஸ்தகஃபிருக்க வத்தூ இலைக்குன்னு சொல்லிட்டு அது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைன்னா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாசகது அன்ன முஹம்மதன் அப்து ரசூலன்னு சொல்லுங்கள். அது சரி தெரிஞ்சால் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரம் மின் அல்பி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாய்க்கத்து வரூஹு ஃபியா பிதினி ரப்பின் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர். இதையும் சேர்த்துக்குங்க. அதை சேர்த்துட்டு இது என்ன செய்யணும்? என்ன ஓதுனா தத்ம சேர்த்து சலவாத்து ஒரு 4 தடவை 3 தடவை 7 தடவை சொல்லிட்டு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வத்தூபு இலைஹி. நல்லா கேட்டுக்குங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஒழுங்கா சொல்லுங்க, பிழை இல்லாமல். வத்தூபு இலைஹி. சுபஹானல்லாஹ் வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வத்தூபு இலைஹின்னு தொழுகிறதுக்கு முந்தி 100 தடவை ஓதுங்க. தொழுது முடித்த பிறகு மறுபடியும் அதே மாதிரி சலாத் சொல்லி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வத்தூபு இலைஹின்னு 100 தடவை ஓதுங்க. இது எதுக்கு? பரக்கத்துக்காக வேண்டி. நம்மளுடைய முசிபத்தும் நம்முடைய கடனும் கஷ்டமும் என்ன செய்யணும்? விலகணுங்கிறக்காக வேண்டி இதை அல்லாஹ் ஓத சொல்கிறான். நீங்கள் என்ன செய்யணும்? ஓதிக்கிறீங்க. அப்புறம் ஓதி முடித்து தொழுது முடித்து இதையும் ஓதிக்கிறீங்க. அவ்வளோதான். இன்னைக்கு இதோட முடிக்கிறேன். இன்னும் அடுத்த வாரத்துக்கு இந்த துவாவில் பாதி இருக்குது. என்னடா இவ இவ்வளோ துவா செய்ய சொல்கிறான்னு நினைக்காதீங்க. நான் இவ்வளோ துவா செய்கிறேன், நான் கேட்குறேன், கேட்டு தான் அல்லாட்ட என்ன செய்கிறேன், அந்த இதெல்லாம் அவளை புகழ்ந்துட்டு நான் அல்லாட்ட துவா செய்கிறேன். அப்படி பொறுமையாக இருக்கிறவங்க துவா செய்யுங்க. அல்ல உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் கேட்டுக்குங்க, அதை மட்டும் ஓதிக்கிறங்க. நான் உங்களை வற்புறுத்தலை, இவ்வளோன்னு சொல்லுங்கள் இவ்வளோன்னு துவா செய்யுங்கன்ட்டு. நான் துவா செய்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அல்லாஹ் சொல்கிறான், என்னை புகழ்ந்துட்டு என்னை துவா என்கிட்ட உன்னுடைய தேவைகளை கேளுன்னு சொல்கிறான். அதனால உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் இந்த கடனில் கஷ்டத்தில் வறுமையில் பிணியில் இருக்கிறவங்க என்ன செய்யணும்? தொழுகிறதுக்கு முந்தி சலவாத் சொல்லிட்டு ஒது செஞ்சுட்டு வந்துட்டு சுபானல்லாஹி வபிஹம்திஹி சுபானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ வத்தூபு இலைஹி இதை வந்து 100 தடவை ஓதி முடிச்சுட்டு தொழுது முடிச்சுட்டு அதே மாதிரி சலவாத் சொல்லி ஓதி முடிங்க. சரி இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பாலஸ்தீன மக்களுக்கும் காஜா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யாமல் இருக்காதீங்க, இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அப்புறம் எனக்காக வேண்டி நான் என்னுடைய கூணு நிமிரணும், நான் அந்த ஹஜ்ஜு பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி துவா செய்யுங்க. எனக்கு வசதி இல்லை, அதனால் நான் இன்னும் போகாமல் இருக்கேன். அல்லாட்ட நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. உங்களுக்காக நான் துவா செய்கிறேன், எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. அப்புறம் என்ன கேட்குற வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வாயிர தாபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல நல்ல அறிவையும் பாவ மன்னிப்பையும் கூட அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் உன்னுடைய மகா கருணையும் கிருபை ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யலாம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.